இந்தியா போன ரிஷியோ ரவியோட கிராமத்துக்கு போய் ரவியை பாக்குறான். ரிஷியை பார்த்ததும் ரவி ரொம்பவே சந்தோஷமாயி அவனை கட்டி பிடிச்சிக்கிறான். இப்ப ரிஷி ரவி கிட்ட தான் கூட வர சொல்லி கூப்பிடுறான். ஆனா ரவியோ வர மறுத்துடுறான். ஏன்னு கேட்டா, இங்க வரப்போற கேஸ் ப்ராஜெக்ட்காக எங்க கிராமத்துல இருக்க எல்லா இடத்தையும் ஒரு கார்பரேட் கம்பெனி வாங்கிட்டு இருக்கு, அதை எதிர்த்து தான் நான் போராடிட்டு இருக்கேன். இப்ப நான் உன் கூட வந்தா நான் திரும்பி வந்து பாக்குறப்ப என்னோட கிராமமே இருக்காது அப்படிங்கிறான். அதுக்கு ரிஷியோ ரவி கிட்ட உன்னோட கிராமத்துக்கு எதுவும் ஆகாம நான் மீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்றான். இப்ப ரிஷி தன்னோட பவரை வச்சு சிஎம் மீட் பண்றான். ஆனா சிஎம்ஓ இந்த ப்ராஜெக்டை தடுக்கிறது என்னோட கையில இல்ல, மிட்டலுங்கிற ஒருத்தனோட கையில தான் இருக்கு. பெரிய கார்பரேட் கம்பெனியோட ஓனர் அவன், அவனோட ப்ராஜெக்ட் தான் இது, அதனால அவனை போய் பார்க்க சொல்றாரு. மிட்டலை பார்த்த ரிஷி அந்த கிராமத்தை விட்டுட சொல்லி கேட்கிறான். ஆனா மிட்டல் அங்க இருக்கிற போர்டை காமிச்சு, இந்த போர்டுக்கு வரதுக்கு முன்னாடி தான் அது என்னோட கனவா இருக்கும், இந்த போர்டுக்கு வந்துச்சுன்னா அதை நான் நடத்தியே ஆவேன், அதனால அந்த கிராமத்தை விட முடியாதுன்னு சொல்லிடுறான். அதுக்கு ரிஷியோ உங்களோட கனவு கனவாவே இருக்க போகுதுன்னு சவால் விட்டுட்டு போகிறான். இப்போ ரிஷி வெளிநாடு திரும்பி போகாம தன்னோட ஆபீஸ அந்த ஊர்ல இருக்க ஒரு மரத்துக்கடியில செட் பண்றான். அதே நேரம் பூஜா வேலை பார்க்கிற கேமிங் கம்பெனில ரிஷியை போய் மீட் பண்ண சொல்றாங்க. ரிஷி மேல கோபத்துல இருக்கிற பூஜா முடியாதுன்னு சொல்ல அவளை கம்பல் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. பூஜா பார்த்ததும் ரிஷி நார்மலா பேசுறான். ஆனா பூஜாவோ கோவமா இருக்கா. ப்ராஜெக்ட் கொலாபரேஷன் சொல்லி பூஜாவை அந்த ஊர்லயே தங்க வச்சிடுறான். இப்போ ரவியை பார்த்த பூஜாவோ ரிஷியை நம்பாதன்னு சொல்றா. ஆனா ரவி எனக்கு ரிஷி மேல நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா அவனால இங்க மாற்றம் வரும்னு சொல்றான். இப்போ மீடியா போயிட்டு ரிஷி கிட்ட இங்க ஆபீஸ் போட்டீங்கன்னு கேட்க ரிஷியோ தன்னோட ஃப்ரெண்டு தான் காரணம், அவன் அமெரிக்கா கூப்பிட்டேன், அவன் வர முடியாதுன்னு சொல்லிட்டான், அதனாலதான் அப்படிங்கிறாரு. ஏன் உங்க ஃப்ரெண்டு வர முடியாதுன்னு சொன்னாருன்னு கேட்டா அது அவங்கிட்டே கேட்டுக்கங்கன்னு சொல்றான். இப்போ ரவி கிட்ட போய் கேட்டா அவன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். இப்போ ரவி பண்ணிட்டு இருக்க அந்த போராட்டம் மீடியா மூலமா எல்லாருக்கும் தெரிய வருது. இதுக்கப்புறம் என்ன நினைச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.